திறப்பதெல்லாம் திறந்து மணப்பதெல்லாம் கொடுத்து உயர்வுக்குண்டான அனுகூலங்களை கொடுத்து எம்பெருமானுடைய அருள் சக்தி வேதம் நிறைந்திட்ட காலத்தை குமாரருடைய திருவடியிலிருந்து கிடைக்கின்ற அருள் சக்தி வேதமாகப்பட்டது எழுந்தரித்து வந்திட வேண்டும், ஏணியாக உயர்ந்திட வேண்டும். இதற்கும் அவருடைய துணிவும் அருள் கொண்ட காற்றும் கிடைக்கின்ற காலத்துக்கும் அசைக்க முடியாத ஒரு சக்தி வெற்றியாக நிழலாக வந்து நம்மளையெல்லாம் ஈர்க்கின்ற ஈசனின் பகவானே, வெற்றிவேல் முருகனே, உங்களுடைய துதி சக்திகள் எண்ணற்றவை எழுந்தரித்து வருகின்றன. எண்ணிலடங்கா சக்தி ஒரு ஒளி களஞ்சியமாக வந்து வந்த நிலையும் வருகின்றதெல்லாம் காண்பிக்கின்ற கந்தனுடைய திருநீறு மணக்கின்ற சக்தி ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுக்கின்ற வெற்றி மேல் வெற்றி கொடுக்கின்ற உங்களுடைய திருவடியிலிருந்து கிடைக்கின்ற அருள் சக்தி வேதம் எங்களுக்கு காலங்காலத்துக்கும் புதிதாக தோன்றி மண்ணுலகில் இருக்கின்ற சக்தி விண்ணுலகிற்கு வந்து விண்ணுலகில் இருக்கின்ற சக்தி மண்ணுலகிற்கு சென்று அடையாளம் காண்பிக்கின்ற கம்பீரமான தோற்றத்தை காண்பிக்கின்ற செயல் வீர சக்தியாக எழுந்திருக்கின்ற கடலோர சக்கரவர்த்தியுடைய திருவடியிலிருந்து கிடைக்கின்ற அருள் வாக்கியத்தை பல லட்சியங்களாக கொட்டி முழங்கி அதில் இருக்கின்ற தீர்த்தத்தை எல்லாம் வந்த வண்ணம் இருக்க மாயமாக கொடுக்கின்ற உங்களுடைய காட்சி எப்பொழுதும் குறைவில்லாதாக வந்து எங்களிடம் ஒவ்வொரு காட்சியாக காண்பிக்கின்ற கந்த குமாரனுடைய நிழல் தோற்றமாக வந்தது. விழிகளிலிருந்து தெரிந்தது. உன்னை வணங்குவதற்கென்று ஒரு காலத்தை நிர்ணயித்தாய். அதில் காலத்துக்கும் ஜெயிக்கின்ற சக்தி, ஒளிக்கும் நிரந்தரமான ஒரு வெற்றியை கொடுக்கின்ற வேடம் முழங்குகின்ற காலத்தை முருகப்பெருமானுடைய திருவடியிலிருந்து கேட்டு வணங்குகின்ற பக்த கோடிகளுக்கு அனைத்துக்கும் பல சாராம்சங்களை ஊட்டிவிட்டு சந்ததிகளை விளக்குகின்ற சக்தி வாய்ந்த ஒளி ஓவியமாக வந்து நிற்கின்ற கந்தனுடைய திருநாமங்கள் எழுந்திருக்கின்ற சக்தி ஒளி பிறப்பும் எங்கும் கிடைக்காத வளர்ப்பும், ஒளி பிறப்பும் எங்கும் கிடைக்காத வளர்ப்பும், ஒளி பிறப்பும் எங்கும் கிடைக்காத வளர்ப்பும். இதுதான் தலைப்பு. ஒளி பிறப்பும் எங்கும் கிடைக்காத வளர்ப்பும். கேட்டதை அறிந்து கேட்டதற்குண்டான உடன்பாடை கொடுத்து சக்தி நிழலாக தோன்றி சக்தி வேலன் ஒவ்வொரு வாரமும் திருநாமங்களாக எழுந்தரிக்கப்பட்டு திருநாமங்களுக்கே எழுந்தரிக்கப்பட்டுகின்ற பல உபதேசங்களை கொடுக்கின்ற சக்தி கொண்ட பெருமானே, உமது திருவடிகள் இருக்கின்ற காணிக்கையாக கொட்டி முழங்குகின்ற அனைத்து விஷயமும் அனைவருக்கும் உரைக்கின்ற திருக்காட்சியாக கொடுத்து திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுடைய மிகப்பெரிய காட்சி எழுந்தரித்து வந்து புதிதாக தோன்றி எண்ணுகின்ற காலத்தில் எடுத்து ஓவியமாக கற்று அதில் நிறைவானதை கொடுத்து எல்லாம் வல்ல ஸ்ரீ முருகப்பெருமானுடைய அருள் காற்று நிழலாக கொடுக்கின்ற காலத்தை கச்சிதமாக கொடுத்து அந்த கச்சிதமாக கொடுக்கின்ற கந்தபெருமானுடைய சில சீர்திருத்தங்கள் அனைத்து சிங்கார வேலன் வந்து காத்தருவார், சிக்கலெல்லாம் மாற்றிடுவார் என்கின்ற ஐதீகத்தை சூரசம்ஹார சம்ஹார மூர்த்தியினுடைய தொடர் விழிகளிலிருந்து கிடைக்கின்ற அருள் காட்சியாக எங்கும் நிறைவாக கொடுக்கின்ற நிச்சயம் காப்பேன் என்கின்ற மாபெரும் கந்த சஷ்டி விரதத்தை சிக்கலிலே தாயிடம் வேல் வாங்கி புண்ணிய பூமியில் திருச்செந்தூரிலே போர் புரிந்த சூரபரண சுப்பிரமணிய கடவுளுடைய ஆசீர்வாதம் ஒவ்வொரு திறன் சக்தியாக பிறக்கும் வளரும். இதற்கெல்லாம் ஒரு சாட்சி, இந்த சாட்சிக்கெல்லாம் ஒரு நிழல், நிழலுக்கெல்லாம் காண்பிக்கின்ற சக்தி, காண்பிக்கின்ற பொருளோடு நிற்கின்ற அடைக்கலம், அதில் இருக்கின்ற திறப்பு என்பது மறுக்க முடியாதது. மறுக்க முடியாதது எதுவோ அதுதான் திறப்பு. மனம் என்பது எப்பொழுதும் மறுக்க முடியாத சக்தி. குணம் என்பது எப்பவும் தீட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய வெற்றி. மனம் என்பது எப்பொழுதும் மறுக்க முடியாதது. குணம் என்பது தீட்டிக் கொண்டு இருக்கக்கூடிய சக்தி. எல்லா வினைகளும் எடுக்கக்கூடிய ஒரு தத்துரூபமான காட்சி. வேல் வந்து கொண்டார், வினைகளெல்லாம் விளந்தார். அதில் இருக்கின்ற அம்ச பொருள் ஒவ்வொருவருக்கும் நல்லவைகளாக கொடுத்து அனைத்துக்கும் ஒளி கொடுக்கின்ற சக்தி படைத்த வேலனாக நிற்கின்ற அவருடைய திருவடியிலிருந்து கிடக்கின்ற ஒவ்வொரு காட்சியும் அமுதமாக, தேன் அமுதமாக பாய்ந்து அந்த தேன் அமுதத்திலே குவிந்து கொண்டிருக்கின்ற சக்தி ஒவ்வொரு திறன்களாக காண்பிக்கின்ற எம்பெருமானுடைய சக்தி. வளர்ந்த காவியம், வளர்ந்த காவியத்தில் இருக்கின்ற திறவுகோல், வளர்ந்த காவியத்தில் இருக்கின்ற திறவுகோல் வந்து நம்ம எல்லாம் தீட்ட வந்து கொண்டிருக்கிறது மாபெரும் கந்த சஷ்டி விழாவிலே. இந்த மாபெரும் கந்த சஷ்டி விழாவிலே அவர் எழுந்திருக்கின்ற காட்சி ஒவ்வொருவருக்கும் காலங்காலத்துக்கும் கொண்டாடி கொடுக்கின்ற ஜெய வீரராக வந்து, ஜெயந்தி நாதராக வந்து உலகெங்கும் உங்களுடைய விரதத்தை கடைபிடிக்கின்ற வைக்கின்ற திருநாளாக போற்றி எடுக்கப்படுகின்ற பெருநாள். எப்பொழுதும் கொண்டாடு என்னையே நினைத்து மகிழு, எப்பொழுதும் கொண்டாடு என்னையே நிகழ்த்து மகிழ்வு என்கின்ற காரணத்துக்கெல்லாம் ஊற்று. இந்த ஊற்றுக்கெல்லாம் ஒரு முடிச்சு. இந்த முடிச்சையெல்லாம் அகிழ்த்த வந்த முருகப்பெருமானுடைய சக்தி ஒவ்வொரு வாரமும் திரண்டு வந்து ஓடி நிற்கிறது. திரை வடிவமாக காட்சி கொடுக்கிறது. தீட்டிய வண்ணம் கொடுக்கின்ற அவருடைய அம்ச பொருள் ஒவ்வொன்றுக்கும் காரணங்கள் எத்தனையோ இருக்கின்றன. அந்த முடிச்சைக்கெல்லாம் அவிக்கின்ற முத்தழகனாக வந்து காட்சி தரும் வெவ்வேறு விஷயமாக காண்பிக்கின்ற கந்தனுடைய அருள் சக்தி ஒவ்வொரு மாற்றத்தையும் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்ற காட்சி, அதில் இருக்கின்ற தத்துரூபமான சில விஷயங்களை கண்டு கொள்வதற்கு என்று ஒவ்வொரு வாரமும் சண்முகப் பெருமானுடைய திருவடியிலிருந்து கிடைக்கப்படுகின்ற அருள் வேத மந்திரமாகப்பட்டது தீட்டி வருகின்றன, குவிந்து கொண்டே இருக்கின்றன. இதற்கெல்லாம் பல காரணங்களாக தோன்றி மறைக்க முடியாத ஒன்றை இங்கு புகுத்து கொண்டிருக்கிறார் எம்பெருமான் சக்கரவர்த்தியினுடைய திருவடிகளிலிருந்து. அதில் கிடைக்கின்ற காவியமாகப்பட்டது புராணங்களை கூறி மறுப்பே இல்லாத ஒளியாக பெற்று அதில் இருக்கின்ற ஒளிக்குண்டான வம்சத்தை கொடுத்து அதில் இருக்கின்ற ஒளி மாறுமண்ணம் இருக்கின்ற பொழுது தீட்டிய காட்சிகளாக கொண்டு தீயவையெல்லாம் கொடுத்து நன்மைகளுக்கெல்லாம் உயிரூட்டப்படுகின்ற திருநாளாக போற்றி எடுக்கப்படுகின்றது. உங்களுடைய திரு சொற்களால் எழுந்தரிக்கப்படுகின்ற நெஞ்சழகு கொண்ட அழக முருகன், அதில் குவிகின்ற காட்சி முத்தழகனாக தோன்றுகின்ற காட்சி. இதில் முத்து முத்துக்களாக படிய வைக்கின்ற வேத மந்திரங்கள் எழுந்தரித்து வர வேண்டும். ஏணிகளெல்லாம் திறந்திட வேண்டும். ஏணி திறந்தது என்றால் மடை திறக்கும், மடை திறந்தது என்றால் மகத்துவம் உண்டாகும், மகத்துவம் உண்டாக மகசூலம் பிறக்கும், மகசூலம் பிறக்கும் என்றால் விவசாயம் பெருகும், விவசாயம் பெருகும் என்றால் மக்கள் எல்லாம் செல்வம் செழிப்பாக இருப்பார்கள். இதையெல்லாம் தாங்குகின்ற ஒளி வேதமாக நிற்கின்ற எம்பெருமானுடைய சக்தி பல மடங்கு உயர்விக்க வருகின்றன. கால காலத்துக்கும் கொடுக்கின்ற கந்தனுடைய கருவி நிச்சயம் நம்மை ஒரு நாளாவது என்றாவது ஒரு நாள் காக்கும், என்றாவது ஒரு நாள் காக்கும் கருவியாகப்பட்டது. கந்தன் மனதிற்குள் நிற்கிறார் என்பதை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வாரம் உணர வேண்டும். உணர்ந்து வந்தால் உன்னிடத்தில் கேட்பது என்ன என்பது எங்களுக்கு தெரியாது. அதை கேட்கும் முன் கொடுத்து கந்தனுடைய அழகாக வந்து நிற்கின்ற சிறப்பு திருவிழாவாக கொண்டாடப்படுகின்ற மாபெரும் கந்த சஷ்டி விரதத்துக்கு தயாராய் கொண்டே இருக்கிறார் எம்பெருமான் முருகவேலன். அதில் இருக்கின்ற மாய பொருளாக மைய புள்ளியாக வந்து எழுந்திருக்கின்ற காட்சி ஒரு விவேகம் உத்வேகத்தை கொடுத்து காலத்துக்கும் சக்கரவர்த்தி திருவுருளாக போற்றி எடுக்கப்படுகின்ற பெருங்கொண்ட சக்தியாக விளங்கும் எம்பெருமானுடைய சில காட்சிகள் அனைத்தும் கண்டு உணர்கின்ற அவருடைய திருவடிகள் காட்சி. பாதத்தை பணிந்தேன், வழியை காண்பித்தாய், மனமுருகி நின்றேன், மாளிகை மன்னன், தந்திரம் மந்திரம் என விசுவாசம் என்பதையெல்லாம் அடையாளம் காண்பித்தாய். அதற்கெல்லாம் ஒரு சாராம்சத்தை கொடுத்து சக்கரவர்த்தியினுடைய திறற்காவியமாக வந்து வந்தவனையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்திலகர் சேவகா என திருநீற்று அணிபவருக்கு மேவே வராத வினை. உலகில் சிறந்தது எது என்பது கேட்டால் குணம். அதைவிட சிறந்தது எது என்று கேட்டால் பண்பு. அதைவிட சிறந்தது என்று கேட்டால் பக்தி. அதைவிட சிறந்தது எது என்று கேட்டால் அறிவு. அதை விட சிறந்தது எது என்று கேட்டால் கல்வி. ஒரு மனிதனுக்கு கல்வியை கொடுப்பது கந்தகடவுள். அந்த கந்தகடவுள் பார்த்து கண் விழித்தார் என்று சொன்னால் அவனுக்கு கல்வி தாராளமாக வரும். அவனுடைய மனது பெட்டகமாக திறக்கும். இறுதி காலம் வரை கந்தனை வணங்க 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 அவனுக்கு கல்வி கிடைத்து கொண்டே இருக்கும். தெரியாத கல்வி, புரியாத அர்த்தங்கள், தெரிந்த கல்வி, தெளிவு பெற்ற கல்வி, இவைகளெல்லாம் பாடசாலையில் இல்லை, கருவறையிலிருந்து கொடுக்கப்படுகிறது. அந்த கருவறைக்கு என்று சித்தாந்தம் உண்டு. அந்த சித்தாந்தத்திலே ஓடி வந்து நம்மளை எல்லாம் மாற்றுகின்ற கந்தனுடைய பெருமிகு சக்தியாக ஒளியாக தலை நிமிர்கின்ற காலத்தை, தலைப்பாகையினுடைய ஒளி மாற்றத்தை எம்பெருமான் முருகக்கடவுள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து அதில் வந்த சக்தியெல்லாம் ஒவ்வொருவராக பெற வைப்பது என்பது திருச்செந்தூர் என்கின்ற புண்ணிய பூமியிலிருந்து ஒளியும் வழியும் கிடைத்த திருநாயும் மாணிக்கத்தையும் அள்ளி அள்ளி ஒளியாகவும் ஓசையாகவும் வீற்றிருக்கின்ற ஒவ்வொரு அடைமொழி சக்தியாக வந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொருடைய மனதையும் தட்டி எழுப்புகிறது. முருகா என்கின்ற சொல்லினுடைய அர்த்தங்கள் வருகின்ற காலங்களில் எல்லாம் ஜெகஜோதியாக வந்து அந்த ஜெகஜோதியில் இருக்கின்ற சக்தி ஒரு முனைப்பாக வந்து முனைப்புக்குள் இருக்கின்ற பல பிணிகளை நீக்கின்ற பித்தம் பிடிச்ச போன்று இருப்பவர்கள் எல்லாம் பதவி காலம் முடியும் விழித்திடு என்கின்ற ஒரு காலத்தை ஏற்படுத்தி புதியதோர் அரசை எம்பெருமான் சக்கரவர்த்தி இந்த தேசத்துக்காக அர்ப்பணிக்க வேண்டும். புதிய அரசு என்பது இனி வரக்கூடிய காலத்தில் நீ நியமிக்கும் அரசாக இருக்க வேண்டும். அதில் துதிபாடுகின்ற சக்தியாக இருக்க வேண்டும். புராணங்களை போற்றி அமைப்பதாக இருக்க வேண்டும். நமது இந்து சமுதாயத்தை காக்குகின்ற அரசாக இருக்க வேண்டும். எத்தனையோ முயற்சிகள் எடுத்தும் அதில் கிடைக்காததை வெற்றியாக தோன்றி வெற்றிக்கு மேல் வெற்றி தரக்கூடிய வேலபெருமானுடைய காட்சி வருகின்ற காலங்களில் உயர்வடை வைக்கும், உயர்ந்த உள்ளத்தை காண்பிக்கும். உயர்ந்த உள்ளத்தை காண்பிப்பது என்பது சிறகடித்து வருகின்ற ஒரு நெற்றி. அந்த நெற்றியிலிருந்து பிறப்பும் இறப்பும் இல்லா தமிழ் முதற் கடவுள் முத்து அழகனுடைய தோற்றம் விழித்து தெரியும், ஒளித்து வைக்காது. விழித்து தெரியும், ஒளித்து வைக்காது. விழித்து தருவது என்பது முருகன் நமக்கெல்லாம் கொடுக்கின்ற பல பாசங்கள். விழித்து தரும் என்பது முருகன் நம்மளை எல்லாம் உற்று நோக்குகிறார் என்கின்ற எண்ணம். எண்ணம் தீட்டியவர்களுக்கு விழிகள் என்று மாறாது. எண்ணத்தை மறைத்து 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 வைத்து உள்ளத்தால் பேசுவதற்கு விழி திறக்காது. விழி திறந்தது என்று சொன்னால் மகுடம் திறக்காது. மகுடம் திறந்தது என்று சொன்னால் மழை பெய்யாது. இந்த மழை பெய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் எல்லாம் உண்க உணவு இருக்காது என்பதை அறிந்த கடவுள், அழகாக சொல்லும் கடவுள் முருகவேலன் சக்தி எழுந்தரித்து வந்தது. ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுத்தது. ஏங்கியதெல்லாம் நடந்தது. விண்ணுலருக்கு மண்ணுலருக்கும் சொந்தக்காரராக விளங்கும் 6 முகமும் 12 திருக்கரங்களும் கொண்ட எம்பெருமான் சண்முக கடவுள் ஒவ்வொரு வாரமும் புதுப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை உணர்வதற்கு காலங்கள் ஜென்மங்கள் பத்தாது. ஆனால் அந்த முறைகளும் நடைமுறைகளையும் கற்று சண்முகப் பெருமான் 6 முகமும் 12 திருக்கரங்களும் கொண்டு எத்தனையோ பக்தர்களை ஒவ்வொரு வாரமும் ஈர்த்து கொண்டிருக்கிறார். வந்ததெல்லாம் தேரும். தேரும்னா இழுக்கிற தேரும். வந்ததெல்லாம் தேரும், வராததெல்லாம் நிலையாக நிற்கும். வராதது என்பது கடன், வந்தது என்பது தேர். நமக்கு என்ன சுமை இருப்பது என்பது அந்த தேரை இழுக்கும் பொழுது அந்த தேரோட்ட சக்கரவர்த்திக்கு தெரியும். வந்தது தேர், இழுக்கும் போது நமது சுமைகள் குறையும் என்பது தேர். வராதது நிலை, அப்படியே நில் என்கின்ற சொல்லாக அடக்கம் பெற்று அந்த அடக்கத்தில் இருக்கின்ற முயற்சியை முத்தழகன் தமிழ் தேசத்துக்கு கொடுக்க வேண்டும். இந்த தமிழ் தேசத்துக்கு கொடுத்து இனி வருகின்ற புதுப்பித்தலுக்குண்டான முறையை முறையாக பயன்படுத்தி, அந்த முறையை முறையாக பயன்படுத்தி பல மாணவ செல்வங்கள் உயர்ந்து கொண்டிருக்க வேண்டும். பல மாணவிகள் உயர்ந்து கொண்டு இருக்க வேண்டும். பாடங்கள் படிக்கலாம், மனப்பாடம் சொல்லலாம், கற்றுக்கொள்ளலாம், ஆசிரியராக இருக்கலாம். ஆனால் பின்பற்றுவது என்பதுதான் முறை. ஒழுக்கம், வீரம், நல் சொல், நல்ல செயல், நல்லதோ காரியம் எல்லாம் அவருடைய திருவருள் இருந்து.